வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் நையாண்டி சித்தர் அஸ்ட்ராலஜர் காந்தி முருகேஸ்வரர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ரோகினி, அஸ்தம், திருவோண நட்சத்திரக்காரங்களுடைய குணாதிசயங்கள், அவங்களுடைய கேரக்டர்ஸ் எப்படி இருக்கும்?
ரோகினி, அஸ்தம், திருவோணம் இந்த 3 நட்சத்திரத்துக்கும் சந்திரன் ஆதிக்கம் பெற்றவர்கள். சந்திரன் அப்படின்னா நிலவு மாதிரி வளரும் தேயும், கற்பனைகள் அதிகமாக அவங்களுக்கு இருக்கும். அது இயல்பானது. எதையுமே பிரம்மாண்டமாக திங்க் பண்ணுவாங்க. இவங்க வந்து பொதுவாக கற்பனைகளை குறைச்சிக்கிறது நல்லது. நடக்கிறத ஏற்றுக்கிட்டு அப்படியே போகிறது அவங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கண்டிப்பாக அது கொடுத்துரும். நீர்நிலைகள், நீர் சம்மந்தப்பட்டது. அவங்க வந்து என்ன இருந்தாலும் ஒரு படம் பார்த்துக்கிட்டே இருக்கப்போ கண்டிப்பாக கண்ணில் தண்ணி வந்துடும். சென்டிமெண்ட் அண்ட் ஈடியட்டாக இருப்பாங்க. சென்டிமெண்ட் ரொம்ப ஒரு அவங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா சந்திரனாவே தாய்மை தானே. அப்போ அம்மா மாதிரி அடுத்தவங்கள கேர் பண்ணுவாங்க. யாராவது வந்து அவங்கள சரியாக மதிக்காமல் விட்டால் வந்து அவங்க குழந்த மாதிரி கண்ணீர் விட்டு அழுவாங்க. அதனால் வந்து இவங்களோட இயல்பு அப்படிங்கிறது வந்து ஒரு நாளைக்கு அமாவாசை, ஒரு நாளைக்கு பௌர்ணமி, ஒரு நாளைக்கு நான் பெரிய ஆளும்பாங்க, ஒரு நாளைக்கு ஐயோ என்கிட்ட ஒன்றுமே இல்லைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஃப்ளக்சுவேஷன் பொருளாதார ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் இவங்க வாழ்க்கையில் கண்டிப்பாக ஏற்பட்டுக்கிட்டு தான் இருக்கும். அது காரணம் வந்து அந்த சந்திரன் ஆதிக்கம் தான் அவங்களுக்கு இந்த தன்மையை கொடுக்கும். ஒரு ஸ்டடி மைண்டு இருக்காது அவங்களுக்கு. வந்து ஒரு பண்ணலாம்னா பண்ணலாம்பாங்க, அப்புறமேட்டுக்கு திரும்ப முடிவை மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கு காரணம் வந்து அதான். அவங்க கொஞ்சம் ஸ்டடியாக இருந்தாங்க அப்படின்னா நிறையா வந்து ஒரு நல்ல வாய்ப்புகள் தொடர்ந்து அவங்களுக்கு கிடைக்கும். பெரிய பெரிய வெற்றிகள் அடைஞ்சவங்க எல்லோரும் இந்த ரோகினி, அஸ்தம், திருவோணத்தில் பிறந்தவங்களாக தான் இருந்திருக்காங்க. பெரிய சயின்டிஸ்ட்டு, கண்டுபிடிப்பாளர்கள். ஏன்னா அடுத்த பக்கம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதே வந்து இவங்க தான் ஈஸியாக கண்டுபிடிக்கக்கூடிய திறமைங்கிறது உங்களுக்கு உண்டு. அதனால் இந்த 3 நட்சத்திரமும் வந்து ஒரு நல்ல நட்சத்திரம் தான்.
ரோகினி, அஸ்தம், திருவோணம் இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்கும்? குடும்ப வாழ்க்கையிலேருந்து எல்லாமே.
பொதுவாகவே அவங்களுக்கு அந்த ஒரு மனக்குழப்பங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க, ரொம்ப பொசசிவாக இருப்பாங்க. அப்படி துணைகள் வந்து அமைய மாட்டாங்க. ஏன்னா அதுக்கு அவங்களோட நட்சத்திரம் அந்த அவங்க இந்த ராசிக்கு அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கக்கூடியவங்க தான் வந்து கணவன் மனைவியாக வருவாங்க. அதனால் இவங்க கேரக்டருக்கும் அவங்களுக்கும் ஒத்து போகாது. நிறையா திருமண வாழ்க்கை பாதித்தவங்க யார் அப்படின்னு பார்த்தா ரோஹிணி, அஸ்தம், திருவோணத்துக்காரங்களாக தான் இருப்பாங்க. அதுக்கு காரணம் வந்து சின்ன சின்ன விஷயத்துக்கெலாம் கோவப்படுறது தான். அந்த கற்பனைகள் தான் வந்து பெரிய சந்தேகப்படுறவங்களாக இருப்பாங்க. அல்லது வந்து எதையும் வந்து ஒரு முன் யோசனை இல்லாமல் செஞ்சுட்டு வருத்தப்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதுக்கெல்லாம் காரணம் இந்த சந்திரனோட ஆதிக்கம் தான்.
இந்த மூன்று ராசிக்காரங்களும் இந்த மூன்று ராசிக்குள்ளே கல்யாணம் பண்ணிக்க கூடாது,
கண்டிப்பாக பண்ணக்கூடாது. ரஜ்ஜு வந்து பாதிப்பை கொடுக்கும்.
மாங்கல்ய தோஷம்.
அதனால் வந்து அதை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது.
ஓகே.
ஆமாம்.
இந்த மூன்று ராசிக்காரங்களுக்கான பரிகாரம் என்ன?
அது பொதுவாகவே சந்திரனோட நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு முதல் பரிகாரம் அப்படின்னா தாயார் வழிபாடு. தாயார் தான் வந்து அவங்களுக்கு மெயினு. அவங்கள வழிபட்டு வணங்கினாங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். தாயார் இல்லாத காலங்களில் அவங்களோட ஃபோட்டோவை லேமினேட் பண்ணி பாக்கெட்டில் வச்சுக்கலாம், நல்லது. ஏன்னா அவங்களுக்கு தாயோட ஆசீர்வாதம் கூட இருந்துக்கிட்டே இருக்கும். அல்லது வந்து நம்ம தாயுமானவர் கோயிலுக்கு போய் வழிபடுறது நல்லது. தாய் மூகாம்பிகையை வழிபடுறது ரொம்ப சிறப்பானது. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா சந்திரனார் கோயிலுக்கு போய் திங்கக்கிழமைகளில் சந்திர ஹோரையில் வழிபட்டுட்டு வர்றது நல்லது. சந்திர திசை நடக்கிறவங்களும் இந்த பரிகாரங்களை பண்ணிக்கலாம். அப்போ தான் வந்து ஒரு பெரிய சக்ஸஸ்ங்கிறது அவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.